ஒரு 50,000மோ 1 லட்சமோ இல்லை 2 லட்சமோ இல்லை 3 லட்சமோ எவ்வளோ இருக்கோ கொண்டு வாங்க. ஒரு எஸ்யூவி கார் 7 சீட்டர் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மார்க்கெட்டில் 6.5-7 லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம கோட்டிங் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா 5,95,000 ரூபாய்க்கு ஒரு 7 சீட்டர் 2017 மாடலுங்க. இன்னைக்கு நம்ம HARSHA CARS பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா அதிக பேர் தேடிட்டு இருக்கிற ஒரு எஸ்யூவி. எப்படா கேட்பீங்க எஸ்யூவி போடுங்க எஸ்யூவி போடுங்க. அந்த வகையில் ஒரு 7 சீட்டர் வண்டி கேட்டவங்களுக்காக நாங்கள் தூக்கிட்டு வந்துருக்க வேண்டியதான் Mahendra TUV. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிலிண்டரில் சூப்பரான pickup, AC, power steering, power window, central lock, ABS, airbag, alloy wheel, central lock எல்லாமே வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே ஜாஸ்தி. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி தான். மைலேஜ் குறையில சொல்ல முடியாது. வண்டியோட பேக் சீட் பார்த்துங்க, 2 பேர் போகக்கூடிய சீட்டிங் கெப்பாசிட்டி. ஃப்ரண்டில் ஒரு 3 பேர், சென்டரில் 3 பேர், ஃப்ரண்டில் 2 பேர். அது மட்டும் கிடையாது, வண்டியில் ரிவர்ஸ் கேமரா, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கேமரா இங்கே காமிச்சிருக்கேன். TN 70 W 1233 4 வந்து இன்னும் பயங்கரமான நம்பராக இருந்திருக்கும். ஒரு Mahendra TUV வண்டி டாப் எண்டு மாடலு. கிட்டத்தட்ட ஆக்சுவலாக இது பண்ணிட்டு ஓனர் வந்து ஒரு டாக்டர் தான் வச்சுருந்துருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம HARSHA CARSல கோட்டிங் பண்ணுற ப்ரைஸ் மார்க்கெட்டில் சொல்கிற விலைக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இருக்காது. ஏன்னா HARSHA CARS ப்ரைஸே அன்றைக்கி அப்படி தான் இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 40-50% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்தால் ஒத்த ரூபா செலவு பண்ண வேண்டாம். கிளச் பிளேட் இருந்து என்னென்ன சர்வீஸ் பண்ணுவோம் டோட்டலாக கம்பெனிலேயே விட்டு சர்வீஸ் பண்ணி வண்டி நம்பரை போட்டிங்கன்னா கம்பெனி ஹிஸ்டரி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வித் பில்லோட வண்டி எக்ஸ்ட்ரானரி கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா HARSHA CARSோட கோட்டிங் ப்ரைஸு, அதுவும் லோக்கல் நம்பர் TN 70 Hosur number. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 5 லட்சத்துலேருந்து 5.5 லட்சம் ரூபா வரைக்கும் லோன் நம்ம வாங்கி கொடுக்க நம்ம HARSHA CARSோட வேலை. ஓகேங்களா? உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் போதும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000மோ 1 லட்சமோ இல்லை 2 லட்சமோ இல்லை 3 லட்சமோ எவ்வளோ இருக்கோ கொண்டு வாங்க. ஒரு எஸ்யூவி கார் 7 சீட்டர் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மறக்காம HARSHA CARS ஃபாலோ பண்ணுங்க.